Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபியோடு வந்திருக்கேன்னா பீஃப் பிரியாணி தாங்க. இந்த பீஃப் பிரியாணி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றது பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு முதல்ல டபரால தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கூட கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கிறேன். நெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், மராட்டி மொக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி பொரியட்டோங்க. பொரிஞ்சதும் நம்ம 4 வெங்காயம் கட் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணியும் டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. நல்லாவே வதக்கிக்கலாம் பொறுமையாக. இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எதுக்கு இதை ஆட் பண்ணுறோன்னா, ஈவனாக கையில் ஸ்ப்ரெட் ஆகும் போது நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா ஈவன் கலராக நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதை வந்து இப்போவே ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ஒரு கைப்பிடி நிறைய புதினாவை ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வதங்கணும். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா இது வதங்கினதும் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் நிறைய நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு இதுக்கு கோட்டிங்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோங்க. நம்ம தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். இதையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இதை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணுங்க. இதையும் நம்ம பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். ஒரு கப் கர்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க, தயிர். இதுவும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இப்போ அந்த மிக்சரோட கலரே வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள். எதுவுமே தனியாக தெரியாது. நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு எண்ணெயும் நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள், எவ்வளோ ஈவனாக. 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன் நான். 3 பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க நான். இதையும் நம்ம வந்து நல்லாவே வதக்கிக்கணும். தக்காளியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பிரியாணியில் வந்து இந்த சைஸ் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வெந்து வரும்போதும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சைஸ் போட்டாலே போதும், சின்னதாக அரியணுன்ற அவசியம் இல்லை. நான் வந்து 1.5 கிலோ வந்து பீஃப் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதை வேக வச்சு ஆட் பண்ணி, நான் பீஃப் வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி வேக வைங்க, அப்போ தான் அந்த பீஃபில் வந்து காரம் வந்து கொஞ்சம் ஏறும். இதை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் வேக வச்ச தண்ணியிலேருந்து ஒரு கிளாஸ் எடுத்து நான் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் வெந்து அதுக்குள்ளே ஜூஸி ஆகிறதுக்காக தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிச்சம் தண்ணி நம்மளுக்கு இருக்குது. நம்ம அதை அரிசி ஆட் பண்ணும் போது நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கலாங்க அந்த தண்ணியை.
நம்ம வந்து இப்போ வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். கொஞ்சம் அந்த ஜூஸ் வந்து அப்சர்வ் பண்ணணும். வந்து அந்த தண்ணிங்களை அப்சர்வ் பண்ணும்போது கறி வந்து கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்குங்க. வீட்டு அரிசியை பொறுத்தவரை கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். பாத்திரம் நிறைய வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் அது ஃபுல் அதில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து வீட்டு அரிசியில் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் அதில் 2 தண்ணி நான் ஊற்றுறேன். இது ஊற்றுனதும் நம்ம வந்து உப்பு செக் பண்ணி நம்ம தேவையான அளவு உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. நான் விறகு அடுப்பில் மாற்றிட்டேங்க. தண்ணி நல்லாவே கொதிச்சிச்சு. இப்போ அரிசியும் போட்டுக்கலாம். அரிசி போட்டு கலரி விட்டு மூடிடலாம். நம்ம மூடிட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து நல்லா கொதிக்குது. முட்டையும் வேக போட்டோம். சாப்பாடு முக்கால் பதம் வந்துடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஸ்டைலை நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.